அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த மாவீரர் நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு உயிரியல் பூங்காவிலிருந்து வடநாட்டு உயிரியல் பூங்காவுக்கு சென்ற ஒரு புலியை பற்றின நிகழ்வு சொன்னாங்க. ஏன் இந்த நிகழ்வு சொல்லப்பட்டது அப்படின்னா, இங்கே இந்தி படித்தாதான் வேலை அப்படின்ற ஒரு கருத்து உருவாக்கம் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி தமிழ்நாட்டிலிருந்து இராணுவத்துக்கு போகிற நம்ம அண்ணன் தம்பி உறவினர்கள் எல்லாரும் தமிழ் மட்டுமே தெரிஞ்சிருந்து அங்கே போனதுக்கப்புறம் அந்த பணியின் நிமித்தமாக இந்தியை கற்றுக்கிட்டு பணி செய்கிறாங்களோ, அதுபோல் ஏதிலிகளாக புலம்பெயரக்கூடிய தமிழர்கள் மற்ற இனத்தவர்கள் கூட சரி, எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த நாட்டின் மொழியை கற்றுக்கிட்டு வாழ்கிறாங்க. இதுதான் இயல்பு. அதனால் யாருமே வந்து ஒரு மொழியை கற்றுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போய் தான் வாழணுன்ற அவசியம் இல்லை. அங்கே உள்ள வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி, தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அங்கே வாழ்கிறதுக்கு அவர்கள் மொழியை கற்றுக்குவாங்க. தேவைப்படும் மொழியை அவரவர் விருப்பம் போல கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த புலியை பற்ற நிகழ்வும் சொல்லப்பட்டுச்சு. இதில் அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க, உண்மையிலேயே அந்த புலியின் நிகழ்வு நடந்திருக்கான்றதை வாங்க பார்ப்போம்.
அங்கே போய் வடநாட்டில் ஒரு விலங்கு காப்பகத்தில் ஒரு புலி, அது புலி. அந்த புலிக்கு அங்கே இருக்கிற அந்த வழக்கமாக உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பார்க்குறான். ஹிந்தியில், இங்கிலீஷில் சொல்லி பார்க்குறான். இங்கிலீஷில் சொல்கிறான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில் சொல்கிறான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமாக ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கிருந்து போன நம்மாள் அதுக்கு போய் தமிழில் பேசுகிறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. அது
The Udaipur Zoo has a new celebrity these days, a white male tiger called Rama, brought in from the Chennai Zoo as part of an exchange program. But while Rama has been grabbing a lot of eyeballs, the caretakers at the Udaipur Zoo were faced with, well, an unexpected challenge. The star tiger understands only Tamil. But now the zoo authorities may just have found a way to make Rama feel at home.
5-year-old Rama, now the king of all he surveys, settling in quite well 21 days after he was moved from the Vandalur Zoo in Chennai to Udaipur. Rama was born to a pair of white tigers in the Delhi Zoo, but was moved to Chennai when only a cub. With the result he had a handicap. He understands only Tamil.
Hindi இங்கிலீஷுக்கு தமிழ் சொல்றதுக்கு நாலேஜ் வராது. இதனால உடனே வந்து இங்கே உள்ள விலங்கு காப்பாளரோட இந்த போல பண்ணுங்க, இது போல செய்யுங்க. ஆனால் வா கொஞ்ச நாளைக்கு வா போன்ட்டு பண்ணுங்க. ஆனால் டெய்லி வந்து அனிமலை மாத்திரம் டெய்லி வாட்ச் பண்ணணும்.
இப்படி எந்தவித புரிதலும் இல்லாமல் இந்த கருத்துக்களை பரப்புறவங்களுக்கு என்ன சொல்லிக்க வரோம்னா,
பரமா படிடா, ஒழுங்கா படிடா, தயவு செய்து படி.
இல்லை நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி
படிக்காதவங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.